நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இது இறுதி கட்டத்தடைஞ்சு கூடிய விரைவில் இதனுடைய பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே நடக்க போகுது. இந்த நிலையில இதனுடைய Finalist போட்டியாளர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காக டிக்கெட் டு ஃபினாலே ரவுண்ட் ஒவ்வொரு வாரமும் வித்தியாசமான முறையில் நடந்துட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த வாரம் duet with playback singers round நடக்குது. இதுக்காக தமிழ் சினிமால டூயிட் பாடல்களை அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஹரிஷ் ராகவேந்திரா, நரேஷ் ஐயர், உன்னிமேனன் மற்றும் ரஞ்சித் கோவிந்த் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே இந்த பிளேபேக் சிங்கர்ஸோடு சேர்ந்து அவங்க பாடின அற்புதமான பாடல்கள் எடுத்த சாம சூப்பரா பாடி ஆத்திருக்காங்க. நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல எவ்வளவு குழந்தைகள் பாடினாலும் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்து இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் தன்னுடைய சொந்த முயற்சினால ஒவ்வொரு வாரமே ரொம்பவே கஷ்டமான பாடல்களை பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான குழந்தைகளான Nasreen, சாரா ஸ்ருதி, gayathri, ஆதியா மற்றும் ஸ்ரீவர்ஷினி போன்றவர்கள் தான் மக்களிடையே பெரிய பேசும் பொருளா இருக்காங்க. அந்த விதத்துல இந்த ஜூனியர் சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல முதல் ஃபைனலிஸ்டா நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஆதியா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அதை தொடர்ந்து இரண்டாவது வாரமா நடத்தப்பட்ட டிக்கெட் டு ஃபினாலே ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க திறமையான குழந்தையான சாரா ஸ்ருதி அவர்கள் இரண்டாவது ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இந்த நிலையில தான் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் duet with playback singers ticket to finale round நடக்குது. இதுல நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான திறமையான குழந்தையான Nasreen அவர்கள் ஹரிஷ் ராகவேந்திரா மற்றும் சித்ராமா பாடின 3D இதயத்தை திருப்பி கொடுத்து விடுன்ற பாடலை எடுத்த செம்ம சூப்பரா பாடியாத்த இது கேட்ட அங்கிருந்து நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்டி அவங்கள இந்த வாரம் மூன்றாவது ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்படி நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் 10 உடைய கிராண்ட் ஃபினாலேக்காக ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க ஆதியா, சாரா ஸ்ருதி மற்றும் Nasreen இவங்க எல்லாம் வாழ்க்கையில மேன்மேலும் நிறைய வாய்ப்புகளை பெற்று சினிமால பாடணுன்றதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் இந்த ஜூனியர் சீசன் 10ல ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க ஆதியா, Nasreen மற்றும் சாரா ஸ்ருதி இவங்க 3 பேரை பத்தியும் இந்த 3 திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடிய திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.